அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமியின் அன்பு வணக்கம். நாம் தற்போது தசாபுத்தி அந்தர அட்டவணை சார்ந்து சில விஷயங்களை பேச இருக்கிறோம். தசாபுத்தி அந்தர அட்டவணையில் ராகு பகவானுக்கு 18 ஆண்டுகள் தசா ஆண்டுகளாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் ஒரு மாதம் என்பது 30 நாட்கள் கொண்டதாகவும், ஒரு வருடம் என்பது 12 மாதங்கள், அதாவது 360 நாட்கள் கொண்டதாகவும் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணை நிலவரமாகும். இந்த விஷயத்தை உங்களிடம் உள்ள பஞ்சாங்கங்களிலும் அல்லது உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்களிடம் உள்ள பஞ்சாங்கங்களிலும் நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம். தற்போது விஷயம் என்னவென்றால், ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் உள்ள மாதம், நாள், ஆண்டு கணக்கீட்டின் அடிப்படையில் தற்போதைய நிலையில் நடைமுறையில் உள்ள நாள், மாதம் மற்றும் ஆண்டு கணக்கீட்டு அடிப்படையில் வித்தியாசங்கள், வேறுபாடுகள் இருக்கிறது என்பதுதான். அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப ஒரு ஆண்டு என்பது 365 நாட்களாக தற்போது கணக்கீடு செய்யப்படுகிறது. இந்த கணக்கீட்டின்படிதான் ஆங்கில காலண்டர் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ் பஞ்சாங்கங்களிலும் தமிழ் மாதங்களின் நாட்களின் அடிப்படையிலும் ஒரு ஆண்டு என்பது 365 நாட்களாகத்தான் கணக்கீடு செய்யப்படுகிறது. இந்த 365 நாட்கள் என்பதை ஒவ்வொரு வருடமும் அந்த கால் நாளை பயன்படுத்தாமல் தொடர்ந்து 3 வருடங்களுக்கு 365 நாட்களாகவும், தொடர்ந்து நான்காவதாக வரக்கூடிய வருடத்தை லீஃப் வருடமாக ஆக்கி அதை 366 நாட்கள் கொண்டதாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரிஜினல் தசாபுத்தி அந்த அட்டவணையில் உள்ள நாள், மாதம், வருடத்தின் எண்ணிக்கைக்கும் தற்போதைய நிலையில் பயன்பாட்டில் உள்ள நாள், மாதம், வருடங்களின் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி, எதன் அடிப்படையில் நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை பயன்படுத்தினால் மிகச் சரியாக இருக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டுவதுதான் இந்த வீடியோ மற்றும் காணொலியின் நோக்கமாகும். ஒரிஜினல் தசாபுத்தி அந்தர அட்டவணையில் ராகு பகவானுக்கு 18 ஆண்டுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 18 ஆண்டுகளை ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள் என்ற கணக்கீட்டின் அடிப்படையில் கணக்கிட்டால் மொத்தம் 6480 நாட்கள் வருகிறது. அதே வேளையில் ராகு பகவானின் 18 தசா ஆண்டுகளை ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் என்று கணக்கீடு செய்யும் போது 6574.5 நாட்கள் கணக்கீடாக அமைகிறது. இந்த இரண்டு வகை கணக்கீட்டிற்கும் 94.5 நாட்கள் வித்தியாசம் வருகிறது. ஆக ஒருவருக்கு ராகுதசை நடைபெறும் போது இந்த 94.5 நாட்கள் வித்தியாசம் வரும்போது பிழையான தவறான தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை பயன்படுத்தினால் அவர் அனுபவித்த பலன்களும் எதிர்மறையாகவும் கஷ்ட நஷ்டமாகவும் தான் அமைந்திருக்கும். அந்த வகையில் தவறான தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை தவிர்த்துவிட்டு மிகச் சரியான துல்லியமான நடப்பு தசாபுத்தி அந்தர கணக்கீட்டை பயன்படுத்த செய்வதுதான் அஸ்ட்ராலஜி டெம்பிள் நிறுவனத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் இந்த தவறு எப்படி நிகழ்கிறது என்பதை பார்க்கும்போது உதாரண தேதியாக 31 ஜனவரி 1992 தேதியிலிருந்து ராகு பகவானின் 18 ஆண்டுகளை கூட்டும்போது இதில் ஒரு ஆண்டு என்பது 365 அல்லது 366 நாட்கள் என மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி கூட்டும்போது 31 ஜனவரி 2010 என்பது ராகு பகவானுடைய தசையினுடைய முடிவு தேதியாக வருகிறது. இது மிக தவறான கணக்கீட்டு தேதியாகும். ஏனெனில் ஒரிஜினல் தசாபுத்தி அந்த அட்டவணையில் ஒரு ஆண்டு என்பது 360 நாட்களாகத்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது தவறான விஷயமாகும். தற்போது நாம் மிகச்சரியான நடப்பு தசாபுத்தி அந்தர அட்டவணையை கணக்கீடு செய்ய வேண்டுமெனில் அதே உதாரண தேதியிலிருந்து 31 ஜனவரி 1992 தேதியிலிருந்து ராகு பகவானுடைய 18 தசா ஆண்டுகளை கூட்டும்போது இந்த தசா ஆண்டுகளில் ஒரு வருடம் 360 நாட்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி கூட்டி வரும்போது 28 அக்டோபர் 2009 என்கிற தேதி ராகு தசையினுடைய முடிவு தேதியாக வருகிறது. இதுதான் மிகச் சரியான முடிவு தேதியாகும். இந்த தேதிகளின் அடிப்படையில் இந்த வித்தியாசம் என்பது 3 மாதம் 3 நாட்கள் வருகிறது. அந்த வகையில் தவறான தசாபுத்தி அந்தர கணக்கீட்டு முறையை பயன்படுத்தி ஒரு ஜாதகர் முயற்சிகளை மேற்கொண்டால் அது தவறான முயற்சியாகவும் எதிர்பார்ப்புகள் நிறைவேற முடியாத நிறைவேறக்கூடாத முயற்சிகளாகவும் அமைந்து விடுகிறது. அந்த வகையில் 1க்கு 2 முறை, 2க்கு பல முறை நீங்கள் தனியாகவும் அல்லது உங்களை சேர்ந்தவர்களுடன் சேர்ந்தும் இந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், விவாதித்துக் கொள்ளுங்கள். கலந்துரையாடலின் முடிவில் மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வருவீர்கள். மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை அஸ்ட்ராலஜி டெம்பிள் நிறுவனம் உங்களுக்கு இலவசமாகவே தருகிறது. அஸ்ட்ராலஜி டெம்பிள் நிறுவனத்தின் இணையதளத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம் மற்றும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தசாநாதன் மற்றும் இருப்பு வருடங்களுக்கேற்ப, இருப்பு வருடம் என்பது வருடம், மாதம், நாள் ஆகியவற்றை குறிப்பதாகும். பிறந்த தேதி, நேரம் மற்றும் தசா இருப்பு வருடம், மாதம், நாட்களை பதிவு செய்து மிகச் சரியான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை 16 A4 பக்கங்களில் இலவசமாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு மட்டுமல்ல, எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தமிழ், ஆங்கிலம் கலந்த அட்டவணையும் தற்போதைய நிலையில் இலவசமாகவே கிடைக்கிறது. அந்த வகையில் மிகச் சரியான துல்லியமான நடப்பு தசாபுத்தி அந்த அட்டவணையை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி வாழ்நாளில் கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ravi rangaswamee. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.